இன்ஸ்டால ஒரு சிஸ்டர் வந்து கருவாடு ரெசிபி கேட்டிருந்தாங்க. ஆஹ் இடையிலேயே ஒரு நட செஞ்சேன், ஆனா மறந்தே போச்சு. இன்னைக்கு டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. சரி நான் அப்படியே வீடியோ எடுத்துட்டேன்.
இன்னமும்
கருவாடு சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய டேஸ்ட்டும் அதோட அருமையும். ஆஹ் நான் வந்து இன்னைக்கு ஆஹ் நேத்தே வந்து கருப்பு கவுனி அரிசியை காலையில ஊற வச்சுட்டு நைட்டு வந்து அதை குக்கர்ல ஒரு எட்டு விசில் விட்டு நல்லா வேக வச்சு மண் சட்டியில தண்ணி ஊற்றி தயிர் ஊற்றி மூடி வச்சுட்டேன்.
அதை
இன்னைக்கு காலையில அந்த கருப்பு கவுனி அரிசி பழைய சாதத்துக்கு தான் இந்த நெய் மீன் கருவாடு நான் வறுத்திருந்தேன். இது வந்து நெய் மீன் கருவாடு. நல்லா வந்து அதை நான் கட்ட கட்டமா அரிஞ்சு வச்சிருந்தேன். இதுல நல்லா கொதிக்க கொதிக்க சுடு தண்ணியை ஊற்றி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே தேய்ச்சி கழுவிட்டோம்னாவே போதும். அந்த மேல இருக்கிற பளபளப்பு எல்லாமே வந்துடும். அதுல இருக்கிற மண்ணும் நல்லா வந்துடும். ஒரு அஞ்சாறு நட கழுவிட்டா சுத்தமாயிடும்.
என்னுடைய
ஸ்டைல கருவாடு வறுவலுக்கு நான் வந்து தக்காளிலாம் சேர்க்க மாட்டேன். வெறும் வெங்காயம், பெருஞ்சீரகத்தூள், ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு தட்டி வச்சுப்பேன், அவ்வளவுதான். அடுத்து மஞ்சத்தூள், ஆஹ் மிளகாய் தூள், இது மட்டும்தான். இந்த கருவாடுக்கு உப்பு தேவையில்லை. சட்டியில எண்ணெய் ஊற்றிட்டு பெருஞ்சீரகத்தூள், பூண்டு தட்டி போட்டதை சேர்த்து வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறமா மஞ்சத்தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு ஆஹ் அந்த கருவாடுக்கு கொஞ்சம் கூடயே தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம்
ஆஹ் தண்ணி ஊற்றிட்டு கருவாடை போட்டு நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சு நல்லா கருவாடை வேக வச்சுட்டு தண்ணியில நல்லா சுண்டி ஆஹ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பராக கருவாடு ரெடி ஆயிடும்.
வச்சுட்டு உங்க
யார் யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி சிறுதானிய வகைகள் தான் சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்பையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்க ஆரம்பிச்சுக்கோங்க. Okay, bye.